பெரும்பாலும் கிராமப்புறங்களில்தான் சாதிய மோதல்கள், மதச்சண்டைகள் போன்றவை அதிக அளவில் நடைபெறுகிறது. இது கிராமங்களுக்கு இடையே தீராத பகையுணர்வை ஊட்டி பல விரும்பத்தகாத சம்பவங்களுக்கு காரணமாகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கிராமம் சாதி, மத, மொழி, இன உணர்வுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது மற்றும் கிராமத்திற்கு புதிதாக வருவோருக்கு ஒரு அறிவிப்பு பலகையையும் வைத்துள்ளது. அது என்னன்னு நீங்களே பாருங்க.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் பந்தல்குடியிலிருந்து ராம்கோ சிமெண்ட் ஃபேக்ட்ரி வழியாக விருதுநகர் போகிற வழியில் சாலையின் இடதுபுறம் ஒரு பெயர் பலகை ஒன்று இருந்தது. அது பார்க்க வித்தியாசமாக தெரிஞ்சது. என்னென்னு பக்கத்தில் போய் பார்த்தோம். அது நல்லூர்பட்டி அப்படிங்கிற ஊரோட பெயர் பலகை. அதில் எழுதப்பட்டிருந்த ஒரு வாசகம், ஜாதி, மதம், இனம், மொழி, போட்டி, பொறாமை, பழி, கோபம், பகை இவை அனைத்தும் மறந்து ஓர் உண்மையான மனிதனாக ஊருக்குள் நுழையவும் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. உண்மையிலேயே ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்தது. மனதை தொடக்கூடிய ஒரு வாசகமாக இருந்தது. மனதில் நல்ல எண்ணத்தையும் சமத்துவ உணர்வையும் தரக்கூடிய ஒரு வாசகமாக இருந்தது. அந்த ஊருக்குள்ளே போகணும்னு தான் நினச்சோம். ஆனால் நேரம் இல்லாதனால போக முடியல. கண்டிப்பாக இன்னொரு நாள் போவோம். நன்றி, வணக்கம்.